சிவாய நம. திருவாசகத்தில் முதல் பதிகமான சிவபுராணத்தில் எத்தனை எத்தனை பிறவிகள் இருக்குது, எப்படி நம்மளோட மனிதர் வாழ்க்கை வந்து அடுத்தடுத்த பிறவியை நோக்கி போகுது அப்படின்றத அவ்வளோ அழகாக விளக்கியிருப்பார் மாணிக்க வாசகர். புல்லாகி பூண்டாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை பிறவிகளையும் நம்மளுக்கு அழகாக விளக்கியிருப்பார். ஏழு ஏழு பிறவிகள் அப்படின்னு சொல்லியும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதில் ஏழு பிறவி என்னென்ன அப்படின்றத மாமுனி அகத்தியர் அழகாக விளக்கியிருக்காருங்க. அதில் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல்ல கடவுள் மனிதனாக பிறக்கிறாரு. கடவுள் வந்து மனிதனாக பிறக்கும்போது அவர்களோட குணநலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு பிறவிலையும் என்ன பாவ புண்ணியங்கள் பண்ணியிருக்கோமோ அதற்கேற்ற மாதிரி தான் அடுத்த பிறப்பு நம்மளுக்கு அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. முதலாவதாக கடவுள் மனிதனாக பிறக்கிறது. அப்போ அவங்களோட குணம் எப்படி இருக்குமா, நீதி தர்மம் மாறாமல் ஆலயத்தை கட்டி மக்களுக்கு தான தர்மங்கள் செய்து அவர்கள் நலத்திற்காக தவம் தியானம் யோகம் எல்லாமே செய்யக்கூடிய குணநலங்கள் உள்ளவர்கள் முற்ஜென்மத்தில் கடவுளாக இருந்து இந்த ஜென்மத்தில் மக்களை நல்வழிப்படுத்த வந்த ஆன்மா அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இரண்டாவது மனிதனே மனித பிறப்பெடுக்கிறது. அப்போ அந்த மனிதன் எப்படி வாழ்வாங்களாமா, நீதி நியாயத்தோடு வாழ்வாங்களாம், தான தர்மங்கள் செய்வாங்களாம், மரங்கள் நிறைய நடுவாங்களாம், விலங்குகள் பறவைகள் எல்லாத்தோட பசியையும் ஆத்துற மாதிரி செயல்கள் எல்லாம் ஈடுபடுவாங்களாம். அப்படி இருக்கிறவங்க முற்ஜென்மத்திலையும் மனிதனா பிறந்து இந்த ஜென்மத்திலையும் மனிதனா பிறந்திருப்பாங்களாம். மூன்றாவதா பார்த்தீங்க அப்படின்னா மிருகம் மனிதனா பிறப்பெடுக்கிறது. முற்ஜென்மத்துல மிருகமா இருந்துட்டு இந்த ஜென்மத்துல மனிதனா பிறப்பெடுக்கிறவங்க எப்படி இருப்பாங்களாம், நிறைய உழைப்பாங்களாம், ஆனால் எதையுமே சரியாக பயன்படுத்த மாட்டாங்களாம், நிறைய பொருட்களை வீண் செய்வாங்களாம், நியாய தர்மமே பார்க்க மாட்டாங்களாம், மற்றவங்களோட பொருட்களை அவங்க கிட்ட கேட்காமலே அபகரிச்சுப்பாங்களாம், மற்றவங்களோட மனசை பயங்கரமாக கஷ்டப்படுத்துவாங்களாம். அப்படி இருக்கிறவங்க முற்ஜென்மத்தில் மிருகமாக பிறந்துட்டு இந்த ஜென்மத்தில் மனித பிறவி எடுத்தவங்க இந்த மாதிரியெல்லாம் நடந்துப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நான்காவதாக பறவை மனிதனாக பிறப்பெடுக்கிறது. இப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உழைக்கவே மாட்டாங்களாம், அடுத்தவங்க பொருட்களை எப்படி அபகரிக்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். மிருகமோ பறவைகளோ வேற எந்த உயிரினங்கள் இருந்தாலும் அதை அறுத்து சாப்பிடணும் அப்படின்னு நினைப்பாங்களாம். நீதி தர்மம் எதையுமே கடைபிடிக்க மாட்டாங்களாம். அப்படி இருக்கிறவங்க முற்ஜென்மத்தில் பறவையாக இருந்து இந்த ஜென்மத்தில் மனிதனை பிறந்தவங்க தான் அப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஐந்தாவதா நீர்வாழ் உயிரினங்கள் மனிதனாக பிறக்கும்போது அவங்களோட குணநலங்கள் எப்படி இருக்குமா, மற்றவங்களை பழித்து பேசுறது, நயவஞ்சகமாக இருக்கிறது, இழிவாக பேசுறது, புறம் பேசுறது, முன்னாடி விட்டுட்டு பின்னாடி புறம் பேசுறது, இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் வந்து முற்ஜென்மத்தில் நீர்வாழ் உயிரினமாக பிறந்துட்டு இந்த ஜென்மத்தில் மனிதனாக பிறக்கிறாங்கல்ல அவங்க செய்கிற குணங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. ஆறாவதாக பார்த்தீங்க அப்படின்னா புழு பூச்சியாக இருந்து அடுத்த பிறவியில் மனிதனாக பிறப்பெடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட குணநலங்கள் எப்படி இருக்குமா, வீண் பழி போடுறது, தப்பான வார்த்தைகள் என்ன ஏது எப்படின்னு தெரியாமல் எல்லா வார்த்தைகளுமே பேசுறது, மனிதர்களோ மகான்களோ ஏன் கடவுளாக இருந்தால் கூட அவங்கள இழிவாக பேசுறது, கொலை பண்ணுறது, இந்த மாதிரி செயல்களெல்லாம் ஈடுபடுறாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் முற்ஜென்மத்தில் புழு பூச்சிகளாக பிறந்து இந்த ஜென்மத்தில் மனிதனாக பிறப்பெடுத்தவங்க தான் அந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஏழாவது என்ன அப்படின்னா, மரம் செடியாக இருக்கிறவங்க அடுத்த பிறவியில் மனிதராக பிறந்தா அவங்களோட குணநலங்கள் எப்படி இருக்குமா, பூமியில் ஒரு ஜடமாக பிறந்த மாதிரி தான் இருக்குமா. அதாவது அவங்க ஏன் பிறந்தாங்க, எதுக்கு பிறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியாத அளவு இஷ்டத்துக்கு பேசுறது, இஷ்டத்துக்கு எல்லா உயிரினங்களையும் வந்துட்டு சாப்பிட்றது, வாழ்க்கையில் எந்தவித குறிக்கோளுமே இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க முற்ஜென்மத்தில் மரம் செடியாக பிறந்து இந்த ஜென்மத்தில் மனிதனாக பிறந்தவங்க தான் இந்த மாதிரியான குணநலங்களோட இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு அகத்தியர். இதுதாங்க ஏழு பிறவிகள். எந்த பிறவி எடுத்தாலும் முற்ஜென்மத்தில் நம்ம என்ன பாவ புண்ணியம் பண்ணியிருக்கோமோ அதை தொடர்ந்து தான் அடுத்த ஜென்மம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. சிவாய நம. வாழ்க வளமுடன்.